அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கார்த்திகேயன், குழந்தைகள் நல மருத்துவர், Butterfly Hospital, Karaikudi. இந்த பதிவில் உணவை வெறுக்கும் குழந்தைகளை பற்றி பார்க்க போகிறோம். Food Aversion in Children இந்த டாப்பிக்கை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ரெகுலராக உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும். 10 வயசுக்கு கம்மியாக இருக்க குழந்தைங்களோட பேரண்ட்ஸ்க்கு இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ப்ராப்ளம், அதுவும் தினம் தினம் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம், இந்த குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறது தான். இந்த சாப்பாடை நினச்சாவே நிறைய பேரண்ட்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகிடுறாங்க. என்னோடய பேஷண்ட்ஸு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் என்னை பார்க்கும்போது கேட்குற விஷயங்கள், சார் குழந்தை சரியாக சாப்பிடலை, சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணலாம், சுத்தமாக சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இதுதான் ரிப்பீட்டடாக they are just coming. So இந்த சுச்சுவேஷன் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் நான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் கொஞ்சம் புரிய வைக்க போகிறேன். ஜென்ரலாக குழந்தைங்களுக்கு நம்ம உணவு கொடுக்க ஆரம்பிக்கும் போது, இந்த திட உணவுகள் கொடுக்க ஆரம்பிக்கும் போது மதர்ஸ் அவங்க தான் வந்து இந்த ப்ராசஸை லீட் பண்ணுறாங்க. இந்த லீடராக இருக்கும்போது எந்த நேரத்தில் குழந்தைக்கு உணவு கொடுக்கணும், என்ன உணவு கொடுக்கணும், எவ்வளோ உணவு கொடுக்கணும், இது எல்லாமே தீர்மானிக்கிற ஒரு லீடிங் ரோலில் தாய்மார்கள் இருக்காங்க. இந்த மாதிரி ரோலில் அவங்க இருக்கும்போது இவங்களோட எதிர்பார்ப்பும் குழந்தைங்களோட தேவையும் மாறுபட்டு இருந்துச்சு அப்படின்னா இதில் தாய்மார்களுக்கு ஏமாற்றம் ஏற்படும். இந்த ஏமாற்றம் ஏற்படும் போது, அதாவது இந்த குழந்தைங்க வந்து தாய்மார்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உணவை எடுத்துக்கலை அப்படிங்கும்போது ஒரு தாய் உள்ளம், அதாவது குழந்தை நல்லா இருக்கணும், அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மேலோங்கும் போது குழந்தைங்க வந்து அவங்களுக்கு வேணான்னு சொன்னாலும் அதை வந்து இவங்க மதிக்காமல் அவங்கள ஓவர் ரைட் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி உணவுகள் கொடுப்பாங்க. குழந்தைங்க சின்னமாக இருக்கும்போது ரொம்ப ரிபல் பண்ண முடியாது, வேறு வழி இல்லாமல் சாப்பிடுவாங்க. அது வேறு வழி இல்லாமல் அவங்க சாப்பிட்டாலும் அவங்க மனசளவில் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து மதர்ஸ் புரிஞ்சுக்கணும். ஒரு பிடிக்காத விஷயம் ஒரு தடவை இல்லை, திருப்பி திருப்பி நடக்கும்போது என்ன ஆகும்னா அது மேலே ஒரு வெறுப்பு வரும். அந்த வெறுப்பு தான் நாளடைவில் குழந்தைங்க வந்து உணவு சாப்பிட்றதே மொத்தமாக தவிர்த்துடுறாங்க. இதுதான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் சொல்கிற ஒரு சிம்பிளான டிப்பு, இந்த சாப்பாடு ஊட்டுற ப்ராசஸில் ரெண்டு பேரும் இன்வால்மெண்ட் இருக்கணும். குழந்தையும் இன்வால்வ் ஆகணும், மதரும் இன்வால்வ் ஆகணும். மதரோட இன்வால்வ்மெண்ட் வந்து குழந்தை என்ன உணவு சாப்பிட போகிறாங்க, எந்த மாதிரி சாப்பிட போகிறாங்க, எந்த மாதிரினா அவங்க வந்து ஸ்பூனில் சாப்பிட போகிறாங்களா, ஊட்டி விட போகிறாங்களா, அவங்களா சாப்பிட குழந்தையா சாப்பிட வைக்க போகிறீங்களா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்ன உணவு, இட்லி சாப்பிடணுமா, சாதம் சாப்பிடணுமா, சத்து மாவு சாப்பிடணுமா அப்படிங்கிறது எல்லாமே உங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கணும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் எப்போ சாப்பிடணும் அப்படிங்கிறது அவங்க தான் டிசைட் பண்ணணும். அதே மாதிரி எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் வந்து குழந்தைங்களே நீங்கள் டிசைட் பண்ண விடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை நான் கிளினிக்கில் சொல்லும் போது, சார் குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க, அவங்களோட இஷ்டத்துக்கு விட்டால் சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க அப்படின்னு நிறைய தாய்மார்கள் சொல்லி பயப்படுறாங்க. நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஊட்டலை அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப வீக் ஆயிடுவாங்க. இது தப்பான ஒரு புரிதல். குழந்தைங்களுக்குன்னு இல்லை, நம்மளோட ஹியூமன்ஸ் எல்லாருக்குமே சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட்னு ஒன்று இருக்குது. அந்த இன்ஸ்டிங்க்டை வந்து உங்கள் குழந்தைக்கும் இருக்குன்னு நீங்கள் நம்பணும். குழந்தைங்க ஒருவேளை சரியாக சாப்பிடலையா, போதும்னு சொல்கிறாங்களா, ரெஸ்பெக்ட் தெம். அவங்க சொல்கிறத மதிப்பு கொடுத்து சரி போதும் நீ எந்திரிச்சு போ அப்படின்னு சொல்லிடுங்க. அடுத்து திருப்பி எனக்கு பசிக்குதுன்னு சொல்லும் போதோ, இல்லை எனக்கு பிஸ்கெட் வேணும், பால் வேணும் அப்படின்னு கேட்கும்போதோ, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன உணவு சாப்பிட போகிறாங்க அப்படிங்கிறது உங்களோட கண்ட்ரோல். இந்த நேரத்தில் குழந்தைங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தெளிவுபடுத்தணும். அவங்களுக்கு சாப்பாடு is available, நீங்கள் கொடுக்குற சாப்பாடை தான் அவங்க சாப்பிடணும் அப்படிங்கிறத புரிய வைங்க. நிறைய குழந்தைங்க ரொம்ப செல்லம் கொடுத்து அடம் பிடிக்கிற குணம் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு இருக்குது. அவங்க வந்து எனக்கு பிஸ்கெட் தான் வேணும், பால் தான் வேணும் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிச்சாங்கன்னா நீங்கள் கோவப்படாமல் பொறுமையாக உக்காந்து அவங்களோட ஹெல்த்துக்கு அது நல்லதில்லை, இப்போதைக்கு நமக்கு அது அவைலபிளாகவும் இல்லை, உனக்கு பசிக்குது அப்படின்னா சாப்பாடு இருக்குது, நீ சாப்பிடு, விருப்பம் இருந்தால் சாப்பிடு, நான் ஃபோர்ஸ் பண்ணலை அப்படிங்கிறத நீங்கள் ஜென்டிலாக புரிய வைங்க. ஆரம்பத்தில் இந்த குழந்தைங்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் நேரம் ஆகும்போது இந்த குழந்தைங்களுக்கு உங்களுக்கும் எனக்கும் சாப்பிடாமல் இருந்தால் பசி வர்ற மாதிரி இந்த குழந்தைங்களுக்கும் பசி வரும். இதை நீங்கள் நம்பணும்.
எனர்ஜி இல்லாமல் குழந்தைங்களோட ஆக்டிவிட்டீஸு பண்ண முடியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட பிரெயின் வந்து அவங்கள சாப்பிட சொல்லும். இந்த பிரெயின் வந்து என்ன சாப்பிட சொல்லணும், என்ன சாப்பிடணுங்கிறதையும் சொல்லும். அதை தான் நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக ஓவர் ரைட் பண்ணணும். இப்போ குழந்தை எனக்கு பிஸ்கெட் வேணும்னு கேட்டால் அதை நீங்கள் எப்படியாவது ஓவர் ரைட் பண்ணி சாப்பாடு தான் சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதுல தான் உங்களோட சாமர்த்தியத்தனத்தை காமிக்கணும். இதை வந்து குழந்தைங்களுக்கு கோபமாகவோ அவங்கள வந்து ரொம்ப ஹார்ஷாவோ ட்ரீட் பண்ணக்கூடாது. நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி குழந்தைங்கள்ட்ட வந்து உணவு பற்றின சில விஷயங்களை வந்து அவங்களோட மனசில் இம்ப்ளான்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த உணவு சாப்பிட்டா நல்லது, இந்த உணவு எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த உணவு சாப்பிட்டா வந்து மசில்ஸ்க்கு நல்லது, இந்த உணவு சாப்பிட்டா ஐஸ்க்கு நல்லது, இந்த உணவு சாப்பிட்டா ஸ்கின்னு நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு புரிகிற மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் நீங்கள் செய்யணும். அதே மாதிரி அவங்க ஒரு விஷயம் செய்யும் போது, நல்லா சாப்பிடும்போது அதை நம்ம வந்து ரிவார்ட் பண்ணணும். ஆல்தோ அவங்க வால்யூம் வந்து கம்மியாக சாப்பிட்டாலும் try to encourage them by appreciating their effort. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தயவு செய்து குழந்தைங்களோட இன்ஸ்டிங்க்டை நம்புங்க. குழந்தைங்களை வந்து இந்த சாப்பிட்ற ப்ராசஸில் அவங்கள லீட் ரோலாக கொண்டு வாங்க. எவ்வளோ சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிற உரிமையை உங்களோட குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்க குழந்தைங்க இந்த சேஞ்சஸ் நீங்கள் கொண்டு வரும்போது உடனே உங்களுக்கு தெரியாது. It will take at least 2 to 3 weeks before you start seeing some difference. அதாவது இந்த மாறுதல் நீங்கள் ஏற்படுத்தும் போது 2லேருந்து 3 வாரம் ஆகும் அதோட பெனிஃபிட் நீங்கள் பார்க்குறதுக்கு. நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஒரு நாள் செஞ்சுட்டு, சார் ஒரு நாள் ஃபுல்லாக அவன் சாப்பிடாம இருந்தான் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் டேயே வந்து அந்த பழைய routine of eating unhealthy food, milk கொடுக்கறது, இது எல்லாத்துக்கும் போயிடுவாங்க. So it will take some time. தைரியமாக இருங்க. குழந்தைங்களுக்கு ஃபீவர், வாமிட்டிங், டயரியா இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா உங்கள் குழந்த ஜஸ்ட் லைக் that நீர் சத்து குறைபாடோ டீஹைட்ரேஷனோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்புனீங்கன்னா இந்த ஃபுட் அவர்ஷனை நீங்கள் தவிர்த்திடலாம். குழந்தைகள் நலன் பற்றிய பல பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.